This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala State.
Hi friends, welcome to my channel. So நம்ம இந்த என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு அஞ்சு இருபத்தி அஞ்சு ஸ்ரீ சக்தி நானூற்றி அறுபத்தி ஏழாவது ரூபாவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பன்னெண்டு அஞ்சு இருபத்தி அஞ்சு ஸோ கெஸ்ஸிங் வீடியோ வந்து போட்டிருந்தோம். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது நைன் த்ரீ நைன் வந்திருக்கு. ஸோ அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம பதிமூணு அஞ்சு இருபத்தி அஞ்சு ஸ்ரீ சக்தி நானூற்றி அறுபத்தி ஏழாவது ரூபாவோட கெஸ்ஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து கேரளா டியர் ரெண்டுக்குமே புக்கிங் எடுத்துகிட்ருக்கோம். ஸோ ஸோ ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா four digit, three digit, two digit, single digit எல்லாமே வந்து புக்கிங் வந்து எடுக்கிறோம். ஸோ இதான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரு. ஸோ வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டிக்கெட் ப்ரைஸும் வின்னிங் அமௌண்ட் எவ்வளோ என்னங்கிறத உங்களுக்கு அந்த ப்ரைஸ் ஷேர் பண்ணிடுவேன். ஸோ நம்ம புக்கிங் பொறுத்த வரையும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வின்னிங் வந்து பத்து நிமிஷத்துலேயே வின்னிங் அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஸோ ரெண்டுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் டிஜிட்டும் வந்து எடுக்கிறோம். ஸோ டியருக்கு மட்டும் கேரளாக்கு மட்டும் இல்லாமல் டியர் கேரளா ரெண்டுக்குமே புக்கிங் வந்து எடுக்கிறோம். Four digit, three digit, two digit, single digit எடுக்கிறோம். ஸோ யாருக்காவது டிக்கெட் போடணும் அப்படின்னா நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா so result nine three nine. So எதிர்பார்த்த ரிசல்ட்டு தான், பட் டபுள்ஸ் வந்து ரெண்டு நாளாக வந்துட்டுருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா போர்டு வந்து மாறிடுச்சு நமக்கு. நைன் த்ரீ நைன் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தோம். ஸோ நமக்கு சி போர்டில் மேட்ச் ஆகிருக்கு. ஸோ நைன் த்ரீ வந்து நம்ம அதிகமாகவே ஃபோக்கஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். நேற்று நிறைய வாய்ப்புகள் இருந்துச்சு நைன் த்ரீக்கு. ஸோ அதனால தான் ஃபோக்கஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். பட் நம்மளுக்கு போர்டு மாதிரி வந்திருக்கு. இருந்தாலும் ஒரு நல்ல கெஸிங் வந்து எடுத்திருக்கோம். ஸோ ரெண்டாவது ட்ராலேயே. ஸோ கண்டிப்பாக போக போக கண்டிப்பாக இன்னும் சூப்பரான நியூஸ் வந்து கொடுக்கலாம். ஸோ புது ட்ராஸில். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வின்னிங் டிக் நம்பர்ஸ்லேருந்து nine three nine. So A B C மூணுமே வந்து வந்துருச்சு வின்னிங் டிக் நம்பர்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா. ஸோ போர்டு நம்பர்ஸ் நாலு ஒன்று கொடுத்தோம், மிஸ் ஆகிடுச்சு. டபுள்ஸ் அதனால மிஸ் ஆகிருக்கு. ஸோ பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்ஸ் லாஸ்ட்டு டே மாதிரி முப்பத்தி ஒன்பது. ஸோ பிசி வந்து பாஸு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்வாப் பண்ணி போட்டிருந்தீங்க அப்படின்னா ஒரு ஏபி. ஸோ ஏபிபிசி வந்து ஸ்வாப் பண்ணி போட்டிருந்தவங்களுக்கு ஒரு பாஸ் ஆக சான்சஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் அதே மாதிரி தான் லாஸ்ட் வீடியோ நம்ம அதே மாதிரி தான் ஒரு ஏபிபிசி பாஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ அதே மாதிரி டபுள்ஸ் வந்துச்சு, ஃபைவ் த்ரீ ஃபைவ்னு வந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நைன் த்ரீ நைன் அப்படின்னு வந்திருக்கு. ஸோ ஓகே, சேம் அதே தான் நைன் த்ரீ. ஸோ இங்கே ஒரு நைன் த்ரீ. ஸோ பாக்ஸ் போட்டிருந்தீங்க அப்படின்னா இது ரெண்டுக்கும் வந்து நமக்கு ஒரு டூ டிஜிட் வின்னிங் கொடுத்துருக்கோம். So nine nine nine. So maximum focus பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் நேற்று மாதிரியே தான் போயிருக்கு. இதுலையும் நேற்று பார்த்தீங்கன்னா அதே மாதிரி டூ டிஜிட்டில் தான் போணுச்சு, இன்றைக்கி அதே போயிருக்கு. ஸோ த்ரீ டிஜிட் வின்னிங் கொடுக்கறது கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போர்டு நம்பர்ஸ் என்னென்ன வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஏ போர்டில் பார்த்தோம் அப்படின்னா நாலு எட்டு ஒன்று. ஸோ நெக்ஸ்ட் பி போர்டு பார்த்தோன்னா ஒன்று நாலு ஒன்பது. ஸோ நெக்ஸ்ட் சி பார்த்தோம் அப்படின்னா மூணு அஞ்சு ஏழு. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். உங்களோட கெஸ்ஸிங்கில் இந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லாட்டி நான் கொடுத்துருக்க போர்ட்லேயே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து நம்ம சேனல் புதுசாக பார்க்குறோம், நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம டெய்லியும் கெஸிங் கேஸ் போட்டுட்ருக்கோம், டெய்லியும் சூப்பரான வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் கொடுக்குற ஒரு சப்போர்ட்டும் ஒரு லைக்கும் தான் நமக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ புதுசாக பார்க்குறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நீங்கள் கொடுக்குற ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும் நம்ம சேனலுக்கு. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணியிருக்க எல்லாத்துக்கும் மிகப்பெரிய நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்த்துடலாம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நாலு எட்டு ஒன்று மூணு. ஸோ நாலு எட்டு ஒன்று மூணு. ஸோ நெக்ஸ்ட் ஆல் போர்ட் பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு ஏழு. ஸோ நம்ம எப்போவுமே சொல்லுவோம், நம்ம சேனலே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பர் அப்படின்னா இந்த ஆறு நம்பர் தான். ஸோ தொடர்ந்து வின்னிங் கொடுத்துருக்கோம், இந்த ஆறு நம்பர் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால் இந்த நம்பர்ஸ் வந்து எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு இதுலேருந்து கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸ் இதில் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நிறையா வாய்ப்புகள் இருக்குது வரத்துக்கு. ஸோ நீங்கள் இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு டூ டிஜிட்டோ த்ரீ டிஜிட்டோ வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ஐநூற்றி எண்பத்தி ஒன்று, முந்நூற்றி எழுபத்தி ஒன்று, ஸோ ஐநூற்றி நாற்பத்தெட்டு, எழுநூற்றி எண்பத்தி ஒன்று, முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ டூ டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க நாற்பத்தி எட்டு, முப்பத்தி ஏழு, பதினஞ்சு, எழுபத்தெட்டு அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஸோ சப்போஸ் உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் வந்து ஃபோர் டிஜிட் மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் ஃபோர் டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க கூட ஃபோர் டிஜிட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இந்த நம்பர்ஸ் வந்து எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. So next two digits A B B C A C வந்து பார்ப்போம். ஸோ ஏபிபிசிஏசி பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி ஒன்று, முப்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஒன்று, அறுபத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு, எண்பத்தி ஒன்று, ஐம்பத்தி எட்டு. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க டூ டிஜிட்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ டூ டிஜிட் ட்ரை பண்ணால் இப்படியே ட்ரை பண்ணலாம் ட்ரை பண்ணலாம் ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ண ஒன்றும் கிடையாது. இப்போ நாற்பத்தி ஒன்று அப்படின்னா பதினாலு, அறுபத்தி ஏழுனா எழுபத்தி ஆறு, நாற்பத்தி எட்டுனா எண்பத்தி நாலு, ஸோ ஐம்பத்தெட்டுனா எண்பத்தஞ்சு மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகும் இந்த மாதிரி நம்பர்ஸ் வந்து எடுத்து டூ டிஜிட் ட்ரை பண்ணுங்கள். So next three digits A B B A B C வந்து பார்க்கலாம். ஸோ ஏபிசி பார்த்தோம் அப்படின்னா நானூற்றி பதிமூணு, நானூற்றி நாற்பத்தி அஞ்சு, ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது, நானூற்றி எண்பத்தி ஒன்று, ஏழ்நூற்றி நாற்பத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று முந்நூற்றி எண்பத்தி ஏழு. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க த்ரீ டிஜிட்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த த்ரீ டிஜிட் வந்து ட்ரை பண்ணுவாங்க. எப்போதுமே பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வந்து கெஸ்ஸிங்கில் வந்து மேட்ச் ஆக நம்பர்ஸ் மாறி வருது அப்படின்னா அந்த பாக்ஸ் ட்ரை பண்ணும்போது ஒரு டூ டிஜிட் வந்தால் கூட உங்களுக்கு கண்டிப்பாக ப்ராஃபிட்டாக இருக்கும். எல்லாத்தையும் எடுத்து ட்ரை பண்ண தேவையில்ல. ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எது மேட்ச் ஆகும் அதை மட்டும் எடுத்து பாக்ஸ் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா போதும். ஸோ நெக்ஸ்ட் போர்டு நம்பர்ஸ் எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. All board winning trick numbers miss பண்ணாமல் பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி கேரளா டியர் புக்கிங் போடணும் அப்படின்னா கொஞ்சம் வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ மெசேஜ் பண்ணால் உடனே ரிப்ளை பண்ணிடுவேன். கால் பண்ணாதீங்க, மேக்ஸிமம் கால் பண்ணாதீங்க, ஏன்னா நிறைய பேர் பண்ணுறாங்க எடுக்க முடிய மாட்டேது. ஸோ மெசேஜ் பண்ணிங்கன்னா உடனே ரிப்ளை பண்ணிடுவேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஆல் the best. சூப்பரான வின்னிங்ஸோட பார்க்கலாம்.